நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakthi.
அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சிறப்பான மாசமாக அமைகிறது. பொதுவாக ராஜாங்கத்தினாலே நல்ல அனுகூலமான கால நேரம். காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் மேஷ ராசியானாலும் மேஷ லக்னம் ஆனாலும் உங்க ராசி லக்னம் மேஷமாக இருந்தால் 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் உங்க ராசியில வந்து உச்சம் பெறுகின்ற ஒரு அற்புதமான கால நேரம். அப்போ மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருந்து வரக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனைகள், பண பற்றாக்குறைகள் எல்லாம் இருக்குமேயானால் அந்த பண பற்றாக்குறைகள் எல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் ஏப்ரல் மாதம் மேஷ ராசி அன்பர். பொதுவாக வியாபாரம் தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், இந்த சிக்கலை நம்ம எப்படிடா உடைக்கிறது? கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் வியாபாரம் கை கொடுக்கும். ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அந்த பில் பேமெண்ட்ஸ், பெண்டிங் பேமெண்ட்ஸ் எல்லாமே கூட வரக்கூடிய அற்புதமான ஒரு கால நேரம். எல்லாவற்றுக்கும் மேலே மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய ஒரு கௌரவம், உங்களுடைய உழைப்பு இதெல்லாம் உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு மாதம். பொதுவாகவே மேஷ ராசிக்கு இந்த மாதம் அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி நல்ல முறையில் சிறப்பான முறையில் இருக்கின்ற காரணத்தினாலே அபரிமிதமான வருமானம், மற்ற மாதங்களை விட இந்த மாதம் சிறப்பான வருமானம் இருக்கும். கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள், ஜிஎஸ்டி ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் லைசன்ஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம், அப்ரூவல் ப்ராப்ளமாக இருக்கலாம், பர்மிஷன்ஸ் கிடைக்காமல் இருக்கலாம். அப்போ அரசாங்கத்தாலோ அரசு அதிகாரிகளால் வந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், ஒரு டார்கெட் பண்ணில அரசியல் தலைவர்களால் வந்த பிரச்சனை, அரசியல் பிரச்சனைகளாக இருக்குமே ஆனால், அதே போல் பதவி போட்டிகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரியான ப்ராப்ளமும் உங்களுக்கு இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. சூரியன் அனுகூலமான திசையில் இருக்கின்ற காரணத்தினால் நல்லது நடக்கும். அப்ப மறைமுகமான பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் தீரும். குறிப்பா உடல் நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும், உடல்நிலை சிறப்பானதாக இருக்கும். அல்லது உடல் உபாதைகள், எனக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, பிரச்சனையே தீர மாட்டேங்குது, ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயமாக இருக்கும், ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கும். அந்த மாதிரி உடல் நல குறைவுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. அந்த வாராகி அம்பாள் உங்களுக்கு துணை இருப்பால் அந்த உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் அவையும் விலகும், கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகம், நிச்சயமாக நல்ல திருமண யோகங்கள் கிடைக்கும். அப்போ அதுக்குன்னு உரிய சின்ன சின்ன பரிகாரங்கள் கட்டாயம் செய்து கொள்வது சிறப்பு. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், சாமி நீங்கள் என்னை பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னாக்கா உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil bhakthi.